Puducherry Mudaliarpet, உப்பளம், உருளையன்பேட்டை, நெல்லித்தோப்பு உள்ளிட்ட பகுதிகளில் அடிக்கடி குடிநீருடன் கழிவுநீர் கலந்து வருவதால் பொதுமக்கள் பல்வேறு தொற்று நோய்களுக்கு ஆளாகி வருகின்றனர். பாதிக்கப்பட்டோர் நடவடிக்கை எடுக்க பலமுறை கோரிக்கை வைத்தும் அரசு கண்டுகொள்ளவில்லை. கழிவுநீர் கலந்த குடிநீரை குடித்த 3 பேர் இறந்துவிட்டனர். 40க்கும் மேற்பட்டோர் வாந்தி, வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு அரசு ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். ஹாஸ்பிட்டலில் உள்ளவர்களை அதிமுக இளைஞர் பாசறை மாநில தலைவர் தமிழ்வேந்தன் சந்தித்து ஆறுதல் கூறினார்.
இப்போதான் 4-5 பேர் டிஸ்சார்ஜ் பண்ணி போனாங்க. 40 பேர் கிட்ட சேர்ந்துருக்காங்க. மேலே ஒருத்தவங்க ஐசியூல இருக்கிறாங்க. அப்புறம் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க சக்தி நகரில். ஒதியஞ்சாலேருந்து ஒரு 2 பேர் இறந்துட்டாங்க. மீதி இருக்கிறவங்களாம் சாரம், நம்ம வாடகை இருக்கிறவங்க, குப்பான்றவங்களாம் அவங்களுக்கே கொஞ்சம் எஃபெக்ட் ஆயிருக்கு. இந்த தண்ணி கொஞ்சம் மாற்றி கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். நிறைய பிரச்சனை வருது சார். இப்போ தண்ணினால வந்து நிறைய பேருக்கு ஃபீவர் வருது. எங்கள் வீட்டில் ஒரு பசங்க, சின்ன பசங்க இருக்காங்க வீட்டில், அவங்களுக்கு பயங்கர ஃபீவரு. 2 பேருக்கு ஃபீவரில் வீட்டில் விட்டுட்டு தான் வந்திருக்கு. இப்போ 2 பேர் வயிற்றால போய்கிட்டு வாந்தி மயக்கம் எல்லாம் இருக்குது. எல்லாருக்கும் இப்போ வாந்தி மயக்கத்தினால தான் இப்போ அதிகமாக பெட்டில் வந்து சேர்ந்துருக்கோம்.
தண்ணி தான் மெயினாக பிரச்சனை.
ஆமாங்க சார், தண்ணி ஃபுட்டு குடிக்கும்போது நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது.
குடிக்கும்போது எப்படி இருக்குது?
ஆனால் தண்ணி கலங்கெல்லாம் எதுவுமே இல்லை. பட் இப்போ குடிச்சிட்டு கொஞ்ச நாள் ஒரு 2-3 நாளே எஃபெக்ட் ஆகிடும். ஃபஸ்ட்டு எங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கணும். இது என்ன ரீசன் சொல்லிட்டு கண்டுபிடிச்சி இது பொதுமக்களுக்காக இது கொண்டு வரணும். அப்படி இல்லைன்னா நாங்கள் கண்டிப்பாக சக்தி நகர் மக்களும் பொதிசாலை மக்களும் கண்டிப்பாக நாங்கள் போராட்டத்தில் இறங்குவோம். எங்களுக்கான நீதி கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் விட மாட்டோம். ஏன்னா இத்தனை உயிர் போயிருக்கு, நான் விட மாட்டேன். ஃபர்ஸ்ட்டு நாங்கள் எல்லாரும் சேர்த்து வச்சு நாங்கள் போராட்டம் பண்ணிடுவோம்.
40க்கும் மேற்பட்டவங்க உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். உள்ள சென்று இப்பதான் பார்த்துட்டு வரோம். உயிருக்கு போராடி நிலைமையில் இருக்காங்க. இதுல 3 பேர் இறந்துட்டதா தகவல் சொல்றாங்க. இந்த மக்களுக்கு ஆளுகின்ற அரசானது உடனடி பொறுப்பேற்று, இது வரைக்கும் முதலமைச்சர் வந்து மக்களை பார்க்கல. நமக்கு வாக்களித்து நம்மளை தேர்ந்தெடுத்த மக்களை நாம தான் வந்து முதல்ல பார்க்கணும். அவங்க நம்ம பிள்ளைகள் மாதிரி. அந்த பிள்ளைகளை வந்து உடனே முதலமைச்சர் வந்து பார்க்கணும். மட்டுமின்றி சட்டமன்றத்தை அவசரமா கூட்டி இந்த குடிதண்ணீர் பிரச்சனைக்கு அவசர போர்க்கால அடிப்படையில இதை எப்படி சரி செய்யணும்னு பார்த்து பிடபிள்யூ டிபார்ட்மெண்டோட கமிஷனர் எல்லாருமே கூட்டு, டைரக்டர்ஸ்லாம் கூட்டு இது உடனே ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி ஆக்ஷன் எடுக்கணும். இது எல்லாமே உடனே செஞ்சு இந்த மக்கள் நல்வழிப்படுத்துறது எப்படி நம்ம Puducherry மக்களுக்கு இந்த பகுதிகளை மட்டும் கிடையாது, இந்த நெல்லித்தோப்பு, உருளையன்பேட்டை, முதலியார்பேட்டை மட்டும் கிடையாது, அரியாங்குப்பம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலுமே இன்னைக்கு குடிதண்ணீர் கழிவு நீர் கலந்துகிட்டு இருக்கு. இதை உடனடியாக Puducherry அரசு உடனடியாக முதல் கட்டமா இதுக்கு நிவாரண நிதிக்கு உடனே ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.